இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன், லண்டனிலிருந்து. பொறிச்சொல் எழுநூற்றி இருபத்தி நாலாவது திருகு திருகு. பாடசாலையில் ஆசிரியர் பிள்ளைகள் படிக்காவிட்டால் அவர்களுடைய காதை பிடித்து சில ஆசிரியர் திருகி விடுவார்கள். அதே போல் குழந்தை பிள்ளைகளின் காதை நாங்கள் திருகினால் அவர்கள் அழுவார்கள். அவர்களை தீண்டுவதற்காக அப்படி செய்வார்கள். அதே போல் அகராதி சொல்லாக கள்ளம், முறுக்கு, வஞ்சனை, கோணல், மாறுபாடு, குற்றம், பறி, முறி இவையெல்லாம் வருகிறது. இப்போதெல்லாம் வழிப்பறி எல்லாம் கூடுதலாக நடந்து கொண்டிருக்கிறது. திருடர்கள் கூடுதலாக திருடி கொண்டிருக்கிறார்கள். முறுக்கு நாங்கள் செய்வது இலகுவாக இருக்கும். வீட்டிலே செய்து நாங்கள் சாப்பிடுவது எமது சுகாதாரத்துக்கு ஏற்றதாக இருக்கும். பிள்ளைகளும் விரும்பி சாப்பிடுவார்கள். கன்னத்தை கன்னத்தில் என்னடி காயம் என்று கேட்பார்கள். கன்னத்தில் என்ன காயம்? அதேபோல் கன்னத்திலே ஒரு பொட்டு வைப்பார்கள் குழந்தை பிள்ளைகளுக்கு. கோணல் வாணலாக எழுதாதே, நேராக எழுது என்று சொல்வார்கள். அதே போல் முத்தம் கூட்டும் போது நாங்கள் ஒரு சரிவுக்கு கோணலாக கோணலாகத்தான் வி சேப்பாக சரிந்து பார்க்கும்போது வரக்கூடியதாக நாங்கள் முத்தத்தை கூட்டுவோம். குற்றம் புரிந்தவர் எப்போதாவது தண்டனை அனுபவித்தே ஆக வேண்டும். நாங்கள் கிழங்கு, அதாவது பனங்கிழங்கை அவித்து போட்டு அதனை முறித்து முறித்து சாப்பிடுவோம். கீரைகளை இல இலங்கையில் இருக்கும்போது முறித்து தான் அந்த கீரையை முறித்து பின் கழுவி க கறி காய்ச்சுவார்கள். நன்றி, வணக்கம்.